இப்போ வந்து நான் பாக்குறப்பவே ரொம்ப பிரம்மாண்டமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட 80% வரைக்குமே தள்ளுபடி. சீரியஸ்லி 80% வரைக்குமே தள்ளுபடி. அதாவது 2000 2500 விற்கக்கூடியதெல்லாம் பாத்தீங்கன்னா சோ பிளாட் 80 ரூபாய் ஆஃபர் வந்து இந்த டைம் நம்ம போட்டிருக்கோங்க. வந்து 3XL நல்ல பிரெத்துல இருக்கக்கூடிய 3XL 180. இந்த மாதிரி பீசஸ் ஜஸ்ட் 180க்கு இப்ப நம்ம பார்க்க போறோம். ஸ்கிரீன்ஷாட்காக உங்களுக்கு வச்சு காட்டுறேன். ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இவங்ககிட்ட வந்து காமிச்சிங்க அப்படின்னா அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ பியூட்டிஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லா கீழே வரைக்குமே இருக்குது. இது இணைக்கிறீங்க, இந்த சைடும் வந்து பிட்டு இணைக்கிறீங்க, அவ்வளவுதான். இவ்வளவுதான் வித் லைனிங்கோட கிடைச்சிரும். ஒரு பீஸ் 2 பீஸ் 3 பீஸ் அப்படின்னா 250 ரூபாய் தாங்க. 4 பீஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னொரு பீஸ் உங்களுக்கு ஃப்ரீ. ஹலோ மக்களே, ஸோ மீண்டும் உங்கள் விஜய் மோனிஷா. எதுக்காக வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிவ் அண்ட் சூப்பர் வீடியோ இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. எஸ், லாஸ்ட் டைம் வந்து வெறும் 50 ரூபாய் போட்ட ஒரு வீடியோக்கு அவ்வளோ அவ்வளோ ரெஸ்பான்ஸ் அண்ட் அவ்வளோ கால்ஸ் ஆகட்டும், டைரக்ட் விசிட் ஆகட்டும், நிறைய பேர் வந்திருந்தீங்க. பட் ஒரே ஒரு நெகட்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து லிமிடெட் பீஸ் தான் இருந்துச்சு. ஸோ 1 வீக்லேயே பாத்தீங்கன்னா எல்லாமே காலி ஆயிடுச்சு. அதுக்காக ரொம்ப வருத்தப்பட்டீங்க. So sorry for that. And இதுக்காகவே வந்து திரும்பி உங்களுக்காக ஒரு சூப்பரான ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஆஃபர்ல நான் உங்களை வந்து சந்திச்சிட்டு இருக்கேன். எந்த வீடியோ உங்களுக்கு நல்லாவே தெரியும். எஸ், அஃப்கோர்ஸ் ரித்தி சிட்டில இருந்து தான் உங்களுக்கு நான் வந்து மீட் பண்ணிட்டு இருக்கேன் மக்களே. இப்போ வந்து நான் பாக்குறப்பவே ரொம்ப பிரம்மாண்டமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட 80% வரைக்குமே தள்ளுபடி. சீரியஸ்லி 80% வரைக்குமே தள்ளுபடி. அதாவது 2000 2500 விற்கக்கூடியதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப சொல்ல மாட்டேன், வீடியோக்குள்ள சொல்றேன் எவ்வளவு ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப வந்து சூப்பரா இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அப்படி நீங்க நேரடியா வரணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ரித்தி சித்தி எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரை கீழவாசல் ஃபேமஸ் ஜிகர்தண்டாக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான் ரித்தி சித்தி. கண்டிப்பா டைரக்ட் விசிட் பண்ணி பார்த்து உங்களோட சைஸ் ஆகட்டும் குவாலிட்டி செக் பண்ணி எடுத்துட்டு போய்க்கலாம். வர முடியாதவங்க தாராளமா வீட்டை உட்காந்தபடியே வந்து நான் ஸ்கிரீன்ல நம்பர் ஸ்க்ரோல் பண்றேன், அப்படியே உட்காந்து நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி ஆகட்டும் சைஸ் ஆகட்டும் வேற லெவல் பக்காவா இருக்கும், நம்பி எடுக்கலாம். வீடியோக்குள்ள போலாமா? சோ பிளாட் 80 ரூபாய் ஆஃபர் வந்து இந்த டைம் நம்ம போட்டிருக்கோங்க. சோ லாஸ்ட் டைம் 50 ருபீஸ் போட்டிருந்தோம், அது வந்து 80 ரூபாய்க்கு போட்டுட்டு இருக்கோம். சோ இதுல இருக்கக்கூடிய குவாலிட்டி ஆகட்டும் ட்ரெஸ் ஆகட்டும் அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இது எல்லாமே ஓப்பன் கட்ல இருக்கக்கூடியது. சோ ரேயான் காட்டன்லயும் அவைலபிளா இருக்கு. அண்ட் இந்த மாதிரி சோ இதெல்லாம் என்ன பேட்டர்னா வந்து உங்களுக்கு ஒரு க்ரஷ் மெட்டீரியல் மாதிரி இருக்கு. லைக் லைன்ஸ் எல்லாமே கிரியேட் பண்ணி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் ஃப்ரண்ட்லயுமே பாத்தீங்கன்னா பட்டன்ஸ்லாம் வச்சு ஸ்லீவ்லாம் 3/4 உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுல வந்து சைசஸ் பாத்தீங்கன்னா XL 2XL மட்டும்தான். ஸோ ML அதெல்லாம் கேட்காதீங்க, XL 2XL மட்டும்தான். ஸோ 2XL இருக்கவங்க கூட XL வரைக்குமே நீங்க வாங்கிக்கலாம். அண்ட் வந்து இதுல என்னப்பா இது என்னப்பா நீ சொன்ன ஃபர்ஸ்ட் வீடியோல சொன்ன மாதிரி என்ன ஒரு இம்பார்ட்டன்டான வீடியோ அப்படின்னா இன்னும் செகண்ட் சீக்வன்ஸ்ல அது இருக்கு, கண்டிப்பா இருக்கு. So don't miss it. இது வந்து பிளாட் 80 ரூபாய்க்கு போற ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆடியோட ஆஃபர், அதாவது செகண்ட் ஆஃபரா வந்து ரித்தி சித்தி வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோங்க. இதை நீங்க டைரக்டாவும் வந்து ஃபீல் குட் டச் பார்த்து நீங்க வாங்கிக்கலாம். வர முடியாதவங்க ஸ்கிரீன்ல நம்பர் தரேன் பாத்தீங்களா, அதை வந்து நீங்க நோட் பண்ணி வீட்லயே இருந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 80 ரூபாய்க்கு சீரியஸ்லி தரமான ப்ராடக்ட் எப்படி இருக்குமோ அப்படி இப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ண வேண்டியது இல்லை. பாத்தீங்கனாலே தெரியும் சூப்பரா இருக்குல்ல. அண்ட் நீங்க இது வந்து ரெகுலர் வியர்ஸ்க்கு, ரெகுலர் அவுட்ஃபிட்ஸ்க்கு, ஆஃபீஸ் வியர்ஸ் கோயிங் பிள்ளைங்க எல்லாமே தாராளமா போட்டுக்கலாம். அண்ட் ஸ்கூலுக்கு காலேஜஸ் கூட தாராளமா வியர் பண்ணிக்கலாம்.
நல்லா இருக்குல்ல? ஸோ நல்லா வெஸ்டர்ன்லயும் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கக்கூடிய எல்லா கலர் காம்பினேஷன்ஸுமே கிட்டத்தட்ட 5 பண்டல் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ இதுல நீங்க வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் பார்க்க முடியாது. ஏன்னா 5 பண்டல் இருக்குது. இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ், இந்த மாதிரி டிசைன்ஸ்ல அவ்வளோ இருக்குது. நீங்க வீட்லயே உட்காந்து கூட தாராளமா வந்து கால் பண்ணியும் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேரடியா வரீங்க அப்படின்னா ரித்தி சித்திக்கு நம்ம மதுரை கீழவாசல்ல ஃபேமஸ் இருந்ததாக்க பக்கத்துல தான் இருக்கு. வாங்க போலாம். சரி, ஓகே மக்களே, நான் சொல்லிட்டு இருந்தேன்ல ஒரு சூப்பரான ஆஃபரு, இந்த மாதிரி எங்கேயுமே கிடைக்காது, 80% வரைக்கும் ஆஃபர் அப்படின்னு சொன்னேன்ல. சீரியஸ்லி பக்கா உண்மை. அது என்னன்னு பாத்துலாமா? ஸோ இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா லாங் கவுன் ஹெவியா இருக்கும். இதுல இந்த டாப் மட்டும் கிடையாது, top and shawl and pant இதெல்லாம் மூணுமே சேர்த்தே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. எவ்வளோக்கு கெஸ் பண்ணீங்களா? எவ்வளவு கெஸ் பண்ணிருக்கீங்க? நான் சொல்லிட்டா? சரி, 3 பீஸ்பா, அவ்வளோ கிராண்டா இருக்குப்பா, 500 வருமா? சரி, அட்லீஸ்ட் 350 சொல்லுவியா? ஜஸ்ட் 250 ஒன்லி. செம்மல்ல? ஸோ 80% அப்படின்னு சொன்னது உண்மையாயிடுச்சா? ஸோ வெறும் எவ்வளவு சொல்லியிருக்கேன், 250 ரூபாய்க்கு இவ்வளோ long gown with shawl with வந்து பேண்டோட உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். சைசஸ் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 3XL வரைக்குமே அவைலபிள், 3XL 4XL வரைக்கும் அவைலபிள். Because இது என்னன்னு பாத்தீங்கன்னா இது செமி ஸ்டிச்சுடு வேற லெவல்ல இருக்கும். ஸோ நல்ல ட்ரெண்டிங்ல இருந்து அந்த மதுபாலா சுடிதார் தாங்க. 3 பீஸ் செட்ஸ் ஃப்ரண்ட்லயே உங்களுக்கு இருக்கு, பேக்லயே உங்களுக்கு இருக்கு. எவ்வளவு ஒர்க்ஸ் பாருங்களேன். நல்லா ஸ்டன் ஆயிட்ட எனர்ஜி உண்மையிலேயே தான் கொடுக்கலாமா கொடுக்கலாமான்ட்டு. ஸோ ஒரு 10 தடவை கன்ஃபர்மேஷன் கேட்டுட்டு தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அண்ட் இதெல்லாமே வெல்வெட்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஃபுல்லா வந்து ஃப்ளோரல் டிசைன்ல இருக்கு. பேக்லயும் அதே டிசைன். அண்ட் இந்த மாதிரி ஸ்லீவுமே பாத்தீங்கன்னா ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவு. இப்பயுமே இதை வந்து ஃபுல் ஹேண்ட் விரும்புறவங்க, அனார்கலி விரும்புறவங்களாம் வந்து நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்காக நான் போட்டுட்டு இருக்கேன். வேற லெவலா பிடிச்சிருக்கா? ஸோ நெக்ஸ்ட் பீஸ் பார்த்துடலாமா? இதுதான். ஸோ அதே அனார்கலி பேட்டர்ன்ல இருக்கக்கூடியது, நல்ல ஒரு கிராண்ட் அண்ட் ஹெவி பீசஸ். இதுவுமே பாத்தீங்கன்னா செமி ஸ்டிச்சு தாங்க. இதுவுமே ஃபுல் ஹேண்ட்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ பார்த்துட்டே இருங்க. நான் யாருமே விரிச்செல்லாம் காட்ட மாட்டாங்க இவ்வளவு. இது வந்து மெட்டீரியல் செமி மெட்டீரியல், செமி ஸ்டிச்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். ஜஸ்ட் நீங்க இது இப்படி எடுத்துட்டு உங்களோட சைஸ் 3XL 3XL, எம்னா எம், அந்த மாதிரி M to 3XL 4XL வரைக்கும் போடக்கூடிய ஒரு மெட்டீரியல் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஷாலோட, ஷால் எவ்வளவு லென்த் இருக்கு பாத்தீங்களா? ஷாலோட கிடைச்சிட்டு இருக்கு. லைனிங் வேணுமா கண்டிப்பா நீங்க லைனிங்கும் யூஸ் பண்ணிக்கலாம், வித் வந்து பேண்டோட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பேண்ட் நீங்க தைக்க கூட தேவையில்லை, நீங்க லெகின்ஸ் கூட போட்டுக்கலாம். பட் ஜஸ்ட் 250 ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்றேன், இதுவே பயங்கர ஆஃபர். இன்னொரு இதுல டபுள் டக்கா ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி பீசஸ் நீங்க 4 செட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னோம்னா செம்மையா இருக்கு பாருங்க. அந்த ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸ் வா அல்ட்டியா இருக்குது. ஓ வா, ஷாலோட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. அண்ட் ஸ்லீவ்லாம் பாருங்க, ரொம்ப கியூட்டா கொடுத்துட்டு இருக்காங்க. எம்ப்ராய்டர்ல ஹெவி ஹெவியான ஒர்க்ஸ்.
என்ன ஆஃபர்னு சொல்லிடலாமா? ஸோ இதுல நீங்க இந்த 4 பீஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னொரு பீஸ் கூட உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியா கிடைச்சிரும். 4 பீஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் 1000 ரூபாய்க்கே பாத்தீங்கன்னா வந்து 5 பீஸ் கூட நீங்க வாங்கிக்கலாம். அந்த லெவலுக்கு இருக்குது. ஸோ ஒரு பீஸ், 2 பீஸ், 3 பீஸ் அப்படின்னா 250 ரூபாய் தாங்க. 4 பீஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னொரு பீஸ் உங்களுக்கு ஃப்ரீ. செம்ம நல்லா இருக்குல்ல. இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு மெட்டீரியல் டைப் தாங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெவி எம்ப்ராய்டர் வித் இது வந்து நல்ல ஒரு காஃபி கலர் காம்பினேஷன்ஸ் வித் வந்து உங்களுக்கு ஷால் பாத்தீங்கன்னா தெரியும். எல்லாத்துலயுமே ஷாலோட இது வந்து நல்ல ஒரு லென்த்து தெரியுதா? ரொம்ப பர்ஃபெக்டா பியூட்டிஃபுல்லா இருக்கு. 250 ரூபாய்க்குலாம் இதெல்லாம் வந்து எங்கேயுமே கிடைக்காது. வேற லெவல் ஆஃபர் நம்ம ரித்தி சிட்டில. இதே டைப்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஹங்கா மாடல் கூட வந்திருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆரஞ்சு வித் பிளாக் கலர் காம்பினேஷன்ஸ்ல ஸ்கர்ட்டும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. மேல பாத்தீங்கன்னா வந்து டாப். ஸோ டாப் வந்து நீங்க இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அழகா டாப் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஹேண்ட் பாருங்களேன், ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஹேண்ட் ஃபுல் ஸ்லீவ்ல இருக்குது. இதுவுமே 250க்கு கிடைச்சிட்டு இருக்கு வித் ஷாலோட இருக்கு. இதை நீங்க வந்து ஃபுல்லா அனார்கலி பேட்டர்லயும் தச்சுக்கலாம், மொரல்ஸ் இந்த மாதிரி லெஹங்கா பேட்டர்லயும் நீங்க தச்சுக்கலாம். வெறும் 250 ரூபாய்க்கு எங்க கிடைக்கும் இல்லையா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வந்து தச்சு எடுத்து போய்க்கலாங்களே. இதுக்கு வந்து பேண்ட்டும் வந்துருது. கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா? நீங்க இருக்கீங்களோ இல்லையோ, நான் ரொம்ப ஈகரா இருக்கேன். அவ்வளோ பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க. ஸோ ஃபுல் ஹெவி யோக் பேட்டர்ன்ல எம்ப்ராய்டர்ல வேற லெவல் பக்க குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் பாருங்களேன், ஃபுல் ஸ்லீவ் வித் அழகா வந்து உங்களுக்கு இந்த எம்ப்ராய்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே இதுல உங்களுக்கு shawl, double colour shawl available and பேண்ட்டும் available. Just 250க்குங்க, worthable. உடனே ஸ்லாட் புக் பண்ணுங்க. ஸோ உட்காந்துட்டு இருக்கீங்க, அதாவது வீட்டில் இருக்கீங்க, நேரடியாக வர முடியல, மதுரை வரைக்கும் எப்படிங்க வர்றது அப்படின்னா கவலைப்படாதீங்க. இதோட கிளாத் மெட்டீரியல் நான் நிஜமா ஃபீல் பண்ணி சொல்றேன், வேற லெவல்ல இருக்குது, சூப்பரா இருக்குது. ஸோ மதுபாலாலாம் நல்ல ட்ரெண்ட் ஆச்சு பாத்தீங்களா? அந்த ஒரு அதே மெட்டீரியல் அதே இதுதான் உங்களுக்காக இந்த டைம் வந்து ஆடியோல போட்டிருக்கோம், ஆஃபர்ல போட்டிருக்கோம். 250க்கு ஒர்த்து. ஒயிட் வித் பிளாக். இதுவுமே வந்து செமி ஸ்டிச்சுடு தான். ஸோ பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்க, செமி ஸ்டிச்சில் வேற லெவல் அழகா இருக்கு பாத்தீங்களா? ஸோ பியூட்டிஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லா கீழே வரைக்குமே இருக்குது. அண்ட் இது மாதிரி ஸ்லீவ் பாருங்களேன், பாருங்க ஸ்லீவ் எல்லாமே ஃபுல் ஹேண்ட்ல அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா கட் பண்ணி கூட நீங்க அடிச்சுக்கலாம். ஷால் பாருங்க, வாவ், கேட்லாக் கூட எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கு. இங்க வந்தீங்கன்னா கேட்லாக் பார்த்து கூட நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். இதே மாதிரி தான் ஸ்டிச்சபிள் இருக்கும். சூப்பரா இருக்குல்ல. ஷால் வந்து இந்த மாதிரி டபுள் கலர். ஷால் பாருங்களேன், டபுள் கலர் செம்மல. சரி, இன்னொன்னு ஒண்ணு கேட்கிறேன், மதுபாலா ஃபேன்ஸ் யாரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் மதுபாலா ஃபேன்ஸ் ஃபர்ஸ்ட் அந்த இதெல்லாம் வந்து ஸ்கூல் படிக்கிறப்போ டியூஷன் போயிட்டு இருப்போம், ஓகேவா? டியூஷன் போறப்ப டியூஷன் அக்காட்ட வந்து பெர்மிஷன் கேட்டு கேட்டு அக்கா ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரோன்னு கேட்டு கேட்டு அரை மணி நேரம் அந்த சீரியல் பார்த்துட்டு தான் வந்து நான் வீட்டுக்கு போவேன். அந்த லெவலுக்கு அந்த சீரியலோட லவ்வரு. ஸோ அதுல இருந்து இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நம்மளும் இது மாதிரி போட்டால் எப்படி இருக்கும், பியூட்டிஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுல ஒரு ப்ளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அழகா செப்பியா இருக்கீங்கனாலும் சரி, குட்டையா இருந்தீங்கனாலும் சரி, பிரச்சனையே கிடையாது. ஏன்னா வந்து உங்களுக்கு சூப்பரா எடுத்து காட்டும், வேற லெவல் எலிகண்டா எடுத்து காட்டும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பியூட்டிஃபுல் அனார்கலி. இது வந்து டபுள் கலர் பேட்டர்ன். வேணும்னா உடனே ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. லிமிட்டெட் தான் இருக்குது. இதுல இன்னொரு பீஸ் இருக்குன்னா இல்ல, நான் காட்டுற எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா லிமிடெட் பீஸ் மட்டும்தான். இது அப்படியே ஸ்டிச்சடாவே இருக்குது, ஃபுல் ஸ்டிச்சுடு, ஃபுல் ஸ்டிச்சுடுங்க. இதை நீங்க வாங்கி தைக்க கூட தேவையில்லை, உங்களுக்கு சைஸ் மட்டும் பிடிச்சிக்கோங்க. ஸோ பேக்ல எப்படி இருக்குன்னு பாருங்க, செம்மையா இருக்கே. நம்ம கூட 2-3 எடுத்துட்டு போகலாம். ஓகே, பேண்ட்டுமே வந்து ஸ்டிச்சுடு தான், இதுவுமே ஸ்டிச்சுடு தான். நான் எல்லாமே காமிச்சிட்டு வரேன். இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே போட்டுருங்க. நேர்ல வரீங்க, பக்கத்துல தான் இருக்கீங்கன்னா இதெல்லாம் வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு, நான் ஸ்கிரீன்ஷாட்காக உங்களுக்கு வச்சு காட்டுறேன். ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இவங்ககிட்ட வந்து காமிச்சிங்க அப்படின்னா அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. ஓகேவா? வாவ், எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்களேன். இதுவுமே செமி ஸ்டிச்சுடு, ஒரு ரெட் கலர் காம்பினேஷன், கிராண்டா இருக்கக்கூடியது, வேற லெவல், செம்மல. ஸோ ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவுங்க. ஸோ எவ்வளோ வேணுமே நீங்கள் கட் பண்ணி கூட வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். இதுல ஒரு ஸ்பெஷலே வந்து இவ்வளோ தூரம் வைக்கிறது தான். இவ்வளோ தூரம் வச்சு இப்படி இப்படி சுருக்கி விடுவோம் பார்த்தீங்களா, அழகா இருக்கும். அந்த மாதிரி இவ்வளோ தூரம் வரைக்கும் வரும் நம்மளுக்கு, அழகா இது வரைக்கும் இருக்கும். நிறைய பேர் இப்படி விரும்புவாங்க. ஸோ அந்த மாதிரி நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ரொம்ப சிம்பிளுங்க. இதுல நீங்க சும்மா ஒரு இது இணைக்கிறீங்க, இந்த சைடும் வந்து பிட்டு இணைக்கிறீங்க, அவ்வளவுதான். இவ்வளவுதான், வித் லைனிங்கோட கிடைச்சிரும். பிட்டு இணைச்சிட்டு உங்களுக்கு பிடிச்ச சைஸ்ல கட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஷால் பாருங்க, வேற லெவல். இது 250 ரூபாய்க்குலாம் செம்ம ஒர்த்து, மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா அது போடுவீங்க. மிஸ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி என்ன பீஸுமே வந்து வெளியில கிடைக்குமான்னு தெரியல. ஸோ நெக்ஸ்ட் பார்ப்போமா? ஓகே, இதெல்லாம் பாருங்களேன். ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு material wise. So long umbrella அனார்கலிஸும் அவைலபிளா இருக்கு. ஸ்ட்ரைட் கட் பேட்டர்ன், ஸ்ட்ரைட்டா இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி காலர் வச்சது அதுவும் அவைலபிளா இருக்கு. இதுவுமே 250 மட்டும் தான். அதோட ஷால் பாக்குறீங்களா? அடுத்து பார்ப்போமா? வாவ், இதோட கேட்லாக் இருக்காங்க, இது பாருங்களேன். சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு black with sandal full and full வந்து எம்ப்ராய்டர் சூப்பரா இருக்குது. ஃபுல் அண்ட் பட்டன்ஸ்ல உங்களுக்கு ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து காலர்ல நிறைய பேர் விரும்புவீங்க. இது ஃபுல் ஸ்ட்ரைட் கட்ல இருக்கக்கூடியது. எவ்வளவு லென்த்ல இருக்குன்னு பாத்துக்கோங்க. இவ்வளவு லென்த்ல இருக்கும். இதுவுமே மறுபல இதுதான். பேண்ட் அண்ட் ஷாலோட அப்படியே கொடுங்க. ஸோ இந்த மாதிரி ஷாலோட கிடைக்கும். 250க்கு சூப்பரா. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் ஓரளவு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பிடிச்சவங்க அதுல பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. வந்துட்டீங்க, நேர்ல வந்துட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இதுல இருக்குது. கண்டிப்பா மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. ஸோ இது வந்து மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் பொறுப்பு இல்லை. ஜஸ்ட் வந்து ஒரு எவ்வளோ ஒரு 10 நாள் ஆஃபர் இது கண்டிப்பா இருக்கும். இது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் வா சூப்பரா இருக்குல்ல, ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் நீங்க வாங்கிக்கலாம்.
நல்லா இருக்குல்ல? ஹெவி ஒர்க் சிக்கன்காரி ஒர்க்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வந்து 250க்குங்க. ஷால்லாம் பாருங்களேன், ஷாலே தனியா வாங்குவீங்க போலங்க. எப்படி இதெல்லாம் குடுக்குறாங்கன்னே தெரியல. இங்க பாருங்க, இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு கிளிப்புங்க. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு நான் காமிச்சிடுறேன். ஸோ இது எவ்வளவு பிரைஸ் கெஸ் பண்ணிட்டே இருங்க. கெஸ் பண்ணிட்டீங்களா? சரி, கெஸ் பண்ணதெல்லாம் போதும், நீயே சொல்லிடு அப்படின்றீங்க. அதுக்கு முன்னாடி இதோட ஸ்பெஷல் நான் சொல்லிடுறேன். இது ஃபுல் லாங் ஒரு டாப்புங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அனார்கலி பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய ஒரு ப்ரீமியமான இதுதான் டாப் தான். அதாவது பாத்தீங்கன்னா ரேயான் காட்டன்ல கிடைச்சிட்டு இருக்குது. ஸோ இதோட பிரைஸ் எவ்வளவு நினைக்கிறீங்க? ஃபுல் எம்ப்ராய்டர் அண்ட் சீக்வன்ஸ், நல்ல ஒரு லாங்ல இருக்கக்கூடியது, நல்ல ஹைட்டா இருக்கீங்க கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி பீசஸ் ஜஸ்ட் 180க்கு இப்ப நம்ம பார்க்க போறோம். So don't skip it. அடுத்தடுத்து பார்ப்போமா? சூப்பரா இருக்குல்ல? இதோட சைசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா M, L, XL, 2XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. 2XL வரைக்கும் மட்டும்தான், அதுக்கு மேல கிடையாது. 180க்கு such and beautiful and wonderful colour காம்பினேஷன்ஸ்ல சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீ கீழே வரைக்கும் இருக்கக்கூடிய லாங் கவுன் பேட்டர்ன் தாங்க. ஸோ இதெல்லாம் தாராளமா நம்ம 400, 450னே நம்ம எடுத்திருப்போம், வெளியில அவைலபிளா இருக்கு. பட் நம்ம ரிதி சிதில அது வந்து ஆஃபரா பாத்தீங்கன்னா 180க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வேற லெவல் அல்டிமேட்டான டாஸ்க். இதெல்லாம் வந்து சேலஞ்சிங்கான ஆஃபர்னே சொல்லலாம். ஸோ இது பாருங்களேன், நல்ல ஒரு எலிகண்டா இருக்கக்கூடிய ஒரு பெண்டன்ட்ல வச்சு கியூட்டா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்க டைரக்டா வந்து ஃபீல் டச் பண்ணி தாராளமா எடுக்கலாம். வர முடியல, ஸோ நான் வந்து வீட்டில தான் இருக்கேன், மதுரை தூரம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ ஸ்க்ரீன்ல நான் நம்பர் கொடுத்துட்டே இருக்கேன், நம்பி எடுக்கலாம். இந்த மாதிரி கிளாத் மெட்டீரியலுக்கு சூப்பரா இருக்குது. ஸோ இங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா கியூட்டா இருக்குல்ல. 180க்கு சச் பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே நான் எல்லாமே காமிச்சிட்டு வரேன். இதுல உங்களோட சைஸ் எது அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டு நீங்க கன்ஃபார்ம் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா சார்ஜ் வரும். மற்றது எல்லாமே பாத்தீங்கன்னா கொரியர்ல போட்டு விட்டுருவாங்க. ஒரு பீஸ் கூட நீங்க கொரியர்ல வாங்கிக்கலாம். செம்ம நல்ல ஒரு கிராண்ட், வேற லெவல் கிராண்ட் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் 180க்கு நம்ம ரிதீஸ் இதுல கிடைச்சிட்டு இருக்கு. Don't miss it. இது எல்லாமே வாங்கிக்கோங்க. இதுவுமே வந்து லிமிடெட் ஆஃபர் தான். ஸ்டாக் இருக்க வரைக்கும் மட்டும் இந்த ஆஃபர்லாம் போயிட்டு இருக்குது. தாராளமா மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க. இப்ப காட்டக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. வித்தின் 1 வீக்லேயே கடகடன்னு போகுது. ஸோ கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க. பியூட்டிஃபுல் ஷோலி மெட்டீரியல்ஸ். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 2XL சொன்னேன்ல, இது வந்து 2XL தான். கண்டிப்பா அந்த ப்ளூ கலர் காம்பினேஷன் 2XL இருந்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. ஓப்பன் கட், சைடு ஓப்பன் கட்ல கிடைச்சிட்டு இருக்கு, சைடு ஓப்பன்ல. அண்ட் பாத்தீங்கன்னா இது வந்து 3XL, நல்ல பிரெத்தில் இருக்கக்கூடிய 3XL ஆவே 180க்கு. இது மட்டும் இல்ல, நம்ம ரிதி சிதில பாத்தீங்கன்னா இவ்வளவு பியூட்டிஃபுல்லான 3 பீஸ் செட்ஸ் அண்ட் இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய கார்ட் செட்ஸ் கூட அவைலபிளா இருக்குங்க. ஸோ 3 பீஸ் செட்ஸ்லேயே பலாசா இருக்குது, நார்மல் கட் இருக்குது. அது எல்லாமே நம்ம ரிதி சிதில எல்லாமே வந்து இப்ப லான்ச் பண்ணிருக்காங்க. ஜஸ்ட் வந்து 3 பீஸ் செட்ஸ்லாம் வந்து 550, 600க்குலாம் அவைலபிளா இருக்கு. 3 பீஸ் செட்ஸ்லாம் பாத்தீங்கன்னா 399, 400, 450 இந்த மூணு ரேட்ல மட்டும்தான் இருக்கு.
அது மட்டும் இல்லாம 200K start பண்ற அந்த ஓப்பன் கட்ஸ் ஆகட்டும், அம்பர்லா கட்ஸ் ஆகட்டும், 200 to 450, 500 வரைக்கும் தான் அந்த மாதிரி டாப்ஸ் கலெக்ஷன்ஸே நம்ம ரிதி சிதில அவைலபிளா இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு பேண்ட்டுமே, ஸோ லெகின்ஸ் கூட உங்களுக்கு 4 வே 2 வேன்னு சொல்லிட்டு நல்லா பிராண்டடுமே அவைலபிளா இருக்குங்க. ஆல்சோ அதுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு ஷால்ஸும் அவைலபிளா இருக்கு. ஓகே, பர்ஃபெக்டா இருக்குதுங்க. சூப்பரா நம்ம முடிச்சாச்சு. இதே மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்க என்ன பண்ணணும்? மதுரை மயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். இன்னொன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கேட்கணும், இந்த கலெக்ஷன்ஸ் இருக்கா அந்த கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு. நாங்க அதுக்கு ஏத்தாப்புல நான் பார்த்து உங்களுக்கு வந்து போடுறேன். ஓகேங்களா? ஓகே, ஸோ இன்னொரு சூப்பரான அப்டேட்டிவான ஒரு விஷயத்துல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, tata, take care, bye from this Vijay Monisha.